எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான சேலம் மாவட்டத்துக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இது ஒரு வறண்ட மாவட்டம் என்று நாங்கள் 10 வருடத்துக்கு முன்னாலே நாங்கள் பேசினோம். ஆனால் இன்றைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையிலே சேலம் மாவட்டம் ஒரு உயர்ந்த மாவட்டமாக வந்து கொண்டிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த வேளையிலே கர்த்தருடைய ஊழியத்தின் மேல் தாகமுள்ளவர்களாக, விஸ்வவாணி ஊழியத்தின் மேல் நம்பிக்கை உள்ளவர்களாக, அநேக இடங்களிலிருந்து தூரமாக ரயில் ஏறி, பஸ் ஏறி, கார் ஏறி பற்பல முறைகளிலே உம்முடைய பிள்ளைகள் இந்த இடத்துல வந்து உட்கார்ந்திருக்கிறார்கள். வந்த இடத்துல அவருடைய சுகத்தை காத்துக்கொள்ளும். ஒவ்வொருவருக்கும் இரவிலே நல்ல நித்திரையை கொடும். அவர்கள் சரீரத்தின் தேவைகளை நீர் சந்தித்தருளும். எல்லாவற்றுக்கும் மேலாக அவர்களுடைய இருதயங்களை இயேசுவினுடைய ஆவியினால் நிரப்பியருளும். இந்த விளாகத்தை விட்டு அவர்கள் போகும் பொழுது, நல்ல தகப்பனே, நான் வந்தது நல்லது என்கிற நிச்சயத்தோடும் சந்தோஷத்தோடும் அவர்களுக்கு போகவும், அவர்கள் போகும் குடும்பங்கள், அவர்கள் போகும் கிராமங்கள், அவர்கள் போகும் சபைகள் அதன் மூலமாக பன்மடங்கு ஆசீர்வதிக்கப்படவும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். தொடர்ந்து நாம் இந்த மாவட்டங்களுக்காக நாம் ஜெபம் பண்ணுவோம். இந்த மாவட்டங்களிலே வாழும் விசுவாசியுடைய குடும்பங்கள் ஒவ்வொன்றும் ஆசீர்வதிக்கப்படட்டும். அநேகர் விவசாயம் செய்கிறார்கள், அநேகர் பல பல டே லேபர் என்று சொல்கிறார்கள், தின தொழில் செய்கிறார்கள். மிகவும் பொருளாதாரத்தில் வளரக்கூடிய ஒரு மாவட்டம். இந்த மாவட்டங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். கன்னியாகுமரி மாவட்டம் ஆண்டவர் ஆசீர்வதித்திருக்கிறார். காரணம், அநேக ஆண்டவருடைய பிள்ளைகள் கண்ணீர் சிந்துகிறவர்கள் அங்கே இருக்கிறார்கள். திருநெல்வேலி மாவட்டத்தை ஆண்டவர் ஆசீர்வதித்திருக்கிறார். தூத்துக்குடி மாவட்டத்தை ஆண்டவர் ஆசீர்வதித்திருக்கிறார். எந்தெந்த மாவட்டங்களெல்லாம் தமிழ்நாட்டில் ஆசீர்வதிக்கப்படுகின்றதோ அந்த மாவட்டங்களிலே ஆண்டவர் இரவும் பகலும் கண்ணீர் சிந்துகிறவர்களை வைத்திருக்கிறார். மொத்தத்திலே தமிழ்நாட்டை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். தமிழ்நாட்டிற்கு ஆசீர்வாதம் எந்த அரசியல் கட்சியின் மூலமாக வரப்போவதில்லை. நன்றாக மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். எந்த ஒரு குறிப்பிட்ட சபையினாலும் வரப்போவதில்லை. நன்றாக ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தமிழ்நாட்டிற்கு ஆசீர்வாதம் வரும் என்றால் அது விசுவாசிகள் மூலம் மட்டுமே வரும், பார்த்துக் கொள்ளுங்கள். அதே போலதான் இந்தியாவுக்கும், லோக்பால் என்று கரப்ஷனை நீக்குவோம் என்று சொல்லி பெரிய பெரிய தர்பார்கள் எல்லாம் டெல்லியிலே நடந்து கொண்டிருக்கின்றது. எத்தனை பேர் வந்தாலும் இந்தியாவிலே கரப்ஷன் நீங்க வேண்டும் என்றால் இயேசு இருதயத்தில் வந்தே தீர வேண்டும். இயேசு இல்லாமல், இருதய மாற்றம் இல்லாமல் வேறு எதுவுமே இல்லை பிரியமானவர்களே. ஆகையினாலே தான் நீங்களும் நானும் இந்த மாலை வேளையிலே இயேசுவை தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும்.
ஒரு சில நாட்களுக்கு முன்பு ஒரு அருமையான வாலிப தம்பிமார்களை சந்தித்தார். அப்படி அவர்கள் என்னத்திலே சொன்னது, அண்ணா, ஆண்டவருக்காக நாங்கள் ஏதாவது செய்ய வேண்டும், கர்த்தருக்காக நாங்கள் ஏதாவது செய்ய வேண்டும், இயேசுக்காக ஏதாவது செய்ய வேண்டும். ஆனால் நான் உங்களிடத்திலே சொல்லுகிறேன், இந்த எண்ணத்தை விட்டு விடுங்கள். இயேசுக்காக நீங்களும் நானும் ஒன்றுமே செய்ய முடியாது, செய்ய லாயக்கும் கிடையாது. ஆனால் ஒன்று நீங்கள் கேளுங்கள், இயேசுவே என் மூலம் நீர் ஏதாவது செய்யும் ஐயா. நான் சொல்றது உங்களுக்கு விளங்குதா? நான் சொல்றது நீங்க நன்றாக இதை அறிந்து கொள்ள வேண்டும். இது பெரிய கான்ட்ராஸ்ட். அநேகருடைய விருப்பம், நான் ஆண்டவருக்காக ஏதாவது செய்ய வேண்டும். நீங்கள் ஆண்டவருக்காக ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனால் ஜெபம் எப்படி இருக்க வேண்டும்? ஆண்டவரே என் மூலம் ஏதாவது செய்யும் ஐயா, நீர் எனக்குள் வாரும், உம்முடைய நல்ல ஆவியானவர் எனக்குள் புரண்டோடட்டும், எம்மை காண்போர் உம்மை காணட்டும், கிறிஸ்துவின் சாயலினிலே விளங்கட்டும். அது போதும் ஆண்டவரே. அதனாலே தான் நீங்கள் இன்றைக்கிலிருந்து இந்த வீட்டு இந்த உங்கள் வாழ்க்கை வரைக்கும் ஆண்டவருக்காக நான் என்ன செய்ய நினைக்கிறேன், உங்க பிள்ளைகளுக்காக நீங்கள் என்னமும் செய்யணும். அது கடமைப்பட்டிருக்கீங்க. என் பிள்ளைக்காக ஏதாவது செய்யணும், என் பையனுக்காக ஏதாவது செய்யணும், என் மகளுக்காக ஏதாவது செய்யணும், என் புருஷனுக்காக ஏதாவது செய்யணும், என்னுடைய மனைவிக்காக நான் ஏதாவது செய்யணும், என்னுடைய மாமியாருக்காக ஏதாவது செய்யணும், என்னுடைய மாமனாருக்காக ஏதாவது செய்யணும், கண்டிப்பா சொல்லணும். ஆனால் இயேசு கிறிஸ்து என்று வரும் பொழுது, இயேசு கிறிஸ்துவே உமக்காக, நித்திய ஜீவனுக்காக, உம்மை பலியாடாக கொடுத்த உம்முடைய பிதாவுக்காக, இரவும் பகலும் என்னோடு போராடும் பரிசுத்தாவியானவருக்காக நான் என்னை ஒப்பு கொடுக்கிறேன். நீர் என் மூலம் என்ன செய்யணுமோ அத்தனை செய்யும் ஐயா. உட்கார சொன்னால் உட்கார்கிறேன் ஐயா, எழும்ப சொன்னால் எழும்புகிறேன் ஐயா, நடிகரவில் எழுப்பி விட்டு முழங்கால நின்று சொல்ல நிற்கிறேன் ஐயா. இப்படி சொல்ல நீங்களும் நானும் ஒவ்வொரு வேளையும் படித்து கொண்டோம் என்றால் ரொம்ப நல்லது. எனக்கு உங்களுக்கும் நேற்றைய தினத்தை பற்றியோ, போன வாரத்தை பற்றியோ, போன வருஷத்தை பற்றியோ, இதுவரைக்கும் உங்கள் வயது எத்தனையோ அத்தனை வயதில் நடந்த எல்லா கஷ்டங்களை குறித்தோ, சந்தோஷங்களை குறித்தோ, அல்லது துக்கங்களை குறித்தோ, அல்லது வேறு இழப்புகளை குறித்தோ அந்த மனம் கடந்த காலத்திற்குள் ஓடவே கூடாது. இதை இந்த மாலையிலே உங்களுக்கு கர்த்தர் செய்வாராக, எனக்கு செய்வாராக. கடந்த கால சிந்தனைகள் கனத்த சிந்தனைகளாக இருக்கும். அவைகள் உங்களை நிகழ்காலத்தை பற்றி சிந்திப்பதற்கு தடையாக இருக்கும். வருங்காலத்தை குறித்து யோசிப்பதற்கு முடியாததாக இருக்கும். அதனாலே எத்தனை உங்கள் வீட்டில் நடந்திருந்தாலும், எத்தனை உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில இடம் பெற்றிருந்தாலும், எத்தனை பாவங்களை நீங்கள் செய்திருந்தாலும், எத்தனை துரோகங்களை நீங்கள் செய்திருந்தாலும், நீங்கள் நன்மை செய்து உங்களுக்கு எத்தனை பேர் துரோகம் செய்திருந்தாலும், நீங்கள் வளர்த்த பிள்ளைகளே உங்களுக்கு எதிராக வந்திருந்தாலும், எல்லாவற்றையும் மனதில் இருந்து எடுத்து போடுங்க.
நீங்கள் இதை கண்டிப்பாக செய்ய, நான் இதை கண்டிப்பாக செய்ய, இந்த மாலை வேளையிலே கடந்த காலத்தை இயேசுவினுடைய காலடியிலே வைத்துவிட, ஒப்படைத்து விட நாம் வந்திருக்கிறோம். கடந்த கால எண்ணங்களே வரக்கூடாது. என்னை அப்படி செய்து விட்டார்களே, என்னை இப்படி செய்து விட்டார்களே, என்னை அப்படி பேசிவிட்டார்களே, என்னை அப்படி சொல்லிவிட்டார்களே நினைக்காதேங்க. யார் எப்படி பேசினாலும் இயேசு உங்களுக்கு அத்தனை அன்பு கொடுத்திருக்கிறார், எனக்கு அத்தனை அன்பு கொடுத்திருக்கிறார். நீர் மாத்திரம் போதும், நீர் ஒருவர் போதும் ஆண்டவரே எனக்கு. அதனால இந்த எண்ணம் நமது இருதயத்துல பொங்க பொங்க சந்தோஷம் பொங்கும், இல்லாவிட்டால் கவலை பொங்கும், கசப்பு பொங்கும், கோபம் வரும். பிரியமானவர்களே, பழி உணர்ச்சி வரும், ரத்தம் துடிக்க ஆரம்பிக்கும். இது விசுவாசிக்கு வரவே கூடாது. இது முதலாவது குறிப்பாக நான் சொல்லுகிறேன். எதற்காக வந்திருக்கிறோம்? கடந்த காலங்களை இயேசுவினிடத்திலே ஒப்படைப்பதற்காக வந்திருக்கிறோம். இயேசுவினிடத்திலே ஒப்படைப்பதற்காக வந்திருக்கிறோம். இரண்டாவதாக நிகழ்காலத்திற்கு காலையில் எழும்புகிறோம், ராத்திரி தூங்க போகிறோம். ஒரு 10 மணி நேரம், 12 மணி நேரம், சிலர் ஒருவேளை 14 மணி நேரம், 4 மணி நேரம் தூங்குகிற கர்த்தருடைய பிள்ளைகள் எனக்கு தெரியும். சில கர்த்தருடைய பிள்ளைகள் ரொம்ப தூங்குவதே கிடையாது. அப்படி ஆண்டவருக்காக தங்களுடைய நேரங்களை, தங்களுடைய இளைப்பாறும் நேரங்களை சுருக்கி, பகலின் ஓட்டங்களை பெருக்கி ஒவ்வொரு நிகழ்காலத்தை ஏற்படுத்துகிறவர்கள் உண்டு கர்த்தாவே. சிலர் வியாபாரம் செய்கிறோம், காலையிலே ஜெபம் பண்ணுகிறோம், காலையிலே கடையை திறக்கிறோம், மாலை வரைக்கும் நாம் இருக்கிறோம். கடையை மூடும் பொழுது நாம் சில்லறைகளையும் நோட்டுகளையும் நாம் எதிர்பார்த்ததை விட அதிகமாக எண்ணத்தக்கதாக காலையிலே வயலுக்கு போகிறோம், சந்தோஷத்தோடு போய் சந்தோஷத்தோடு வரத்தக்கதாக. நிகழ்காலங்கள் எதற்கும் நாம் இயேசுவை சார்ந்து கொள்ளத்தக்கதாக, யாரையும் சாராமல், எந்த மனிதனையும் சாராமல், நம்முடைய பலனை சாராமல், இயேசுவை சார்ந்தவர்களாக கொடுப்பதற்கு வந்திருக்கிறோம். மூன்றாவதாக, நாளைய தினங்கள் இருக்கின்றது. வாழ்க்கை என்பது ஒரு 8 மாடி கட்டடம். மனுஷன் ஆயுசு நாட்கள் அதிகமாக போனால் 80 வருஷம்தான். அதை நீட்ட முடியாது பிரியமானவர்களே. அநேக ஐஸ்வர்யவான்கள், பெரிய பெரிய பணக்காரர்கள் தங்களை செத்த பிறகு தங்களை புதைக்க கூடாது என்று அவர்களை டீப்ஃப்ரீஸ் பண்ணி வைத்திருக்கிறார்கள். அவர்களை ஒரு பெரிய குளிர்வான அறைக்குள் வைத்து ஒரு ரெஃப்ரிஜரேட்டர் மாதிரி ஒரு மையப்பெட்டியை மாற்றி அதற்குள் வைத்திருக்கிறார்கள். பல வருடமாக வைத்திருக்கிறார்கள். ஏன்? ஒரு நாள் சயின்டிஸ்ட் அவர்களுக்கு உயிரை கொடுக்க முடியும் என்று சொல்லி வைத்திருக்கிறார்கள்.
மனிதர்களுக்கு மரணம் என்றால் அத்தனை பயம். ஆனால் மனிதனுடைய வாழ்க்கையோ ஒரு 8 மாடி கட்டடம். எத்தனாவது மாடியிலே இருக்கிறீர்கள் என்று யோசித்து பார்த்துக் கொள்ளுங்கள். ஆனால் அந்த மாடி மிக முக்கியமானது. எந்த மாடியில் இருந்தாலும் அடுத்த மாடிக்கு ஏறி, அடுத்த மாடிக்கு ஏறி, கடைசி மாடி வரைக்கும் இயேசுவை நம்புங்கள். வேறு யாரையும் நம்பாதே. நாசிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டு விடுங்கள் என்று வசனம் சொல்லுகின்றது. மனிதர்கள் உங்களை புகழும் பொழுது உங்கள் இருதயம் மலரக்கூடாது பிரியமானவர்களே. மனிதர்கள் உங்களை எகழும் பொழுது உங்கள் இருதயம் துவளக்கூடாது பிரியமானவர்களே. எப்பொழுது? நீங்கள் இயேசுவை நம்பும் பொழுது. இயேசுவை வருங்காலத்துக்காக நம்புங்கள். கர்த்தர் உங்களுக்கு பையங்களை கொடுத்திருக்கலாம், கர்த்தர் உங்களுக்கு பிள்ளைகளை கொடுத்திருக்கலாம், கர்த்தர் உங்களுக்கு பேர பிள்ளைகளை கொடுத்திருக்கலாம், கர்த்தர் உங்களுக்கு நல்ல சகோதரனை சகோதரிகளை கொடுத்திருக்கலாம். அவர்கள் உங்களுக்கு எவ்வளவு நன்மை செய்வர்களாக இருக்கலாம். அதற்கு ஆண்டவருக்கு நன்றி. ஆனால் அவர்களை சார்ந்து நீங்கள் வாழக்கூடாது பிரியமானவர்களே. நீங்கள் உங்கள் வருங்காலம் இயேசுவை சார்ந்ததாக இருக்க வேண்டும். அதனால இந்த 3 காரியங்களை உங்கள் மனதிலே நான் வைக்க நான் வாஞ்சியோடு வந்திருக்கிறேன் பிரியமானவர்களே. உலகத்தில் அப்படி இல்லை பிரியமானவர்களே. உலகம் என்பது ஒரு சோசியல் நெட்வொர்க். உங்களில் எத்தனை பேருக்கு ஃபேஸ்புக் என்பது தெரியுமோ? ட்விட்டர் என்பது தெரியுமோ? இன்டர்நெட்டில் இப்படியே போய் தங்களுக்கு நண்பர்களை தேடிக்கொண்டிருக்கும் இந்த உலகம் பிரியமானவர்களே. இந்த உலகம் என்பது ஒரு நெட்வொர்க். தங்களுக்கு அறிமுகமானவர்கள், SMS வருகின்றது, மொபைல் போனிலே சதா பேச்சுக்கள். ஒரு தோழி வேண்டும், ஒரு தோழன் வேண்டும், ஒரு நண்பன் வேண்டும், ஒரு சிநேகிதன் வேண்டும். அருமையான சகோதரனே, அத்தனையும் மாயை, அத்தனையும் தற்காலிகம், அத்தனையும் மறைந்து போகும் பிரியமானவர்களே. இந்த உலகம் என்பது கொடுப்பது என்ன? மனிதனை சார்ந்து கொள், ஒரு ஆளை பிடித்துக் கொள், யாராவது ஒருவன் உனக்கு வேண்டும். ஆனால் உங்களுக்கும் எனக்கும் நீர் மாத்திரம் போதும், இயேசு போதும். இந்த உலகம் உங்களுக்கும் எனக்கும் நிச்சயமான ஒரு வெற்றி உள்ள ஒரு இடமாக இருக்க வேண்டும் என்றால், சந்தோஷமான ஒரு இடமாக இருக்க வேண்டும் என்றால், பற்பல இடங்களிலே நாம் வாழ்கிறோம். 2-3 நாள் இங்கே இருக்க போகிறோம். நம்முடைய கிராமங்களுக்கு போவோம், நம்முடைய தெருக்களை திரும்ப பார்ப்போம், நம்முடைய வீடுகளுக்குள் நாம் பிரவேசிப்போம். பார்த்த முகங்களைத்தான் நாம் பார்க்க போகிறோம். ஆனால் இன்னொரு வித்தியாசமான ஒரு வாழ்க்கையோடு நாம் போக போகிறோம்.
அதற்கு தான் ஆண்டவர் உங்களை கொண்டு வந்திருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளாக நீங்கள் இன்னும் ஆழமாக உங்கள் வருங்காலத்தில் எத்தனை மாடியில் இருக்கிறீர்களோ மேல் மாடிகளுக்கு சந்தோஷத்தோடு போகத்தக்கதாக, கர்த்தரோடு இணையத்தக்கதாக நீங்கள் இன்றைக்கு வந்திருக்கிறீர்கள். ஆகையினாலே எனக்கும் உங்களுக்கும் மாத்திரமல்ல, சேலம் மாவட்டத்திலுடைய எல்லாருக்கும், தமிழ்நாட்டிலே இந்தியாவிலே உள்ள எல்லா மாநிலங்களிலே உள்ளவர்களுக்கும், உலகத்திலே உள்ள அத்தனை பேருக்கும் ரெண்டில் ஒன்றுதான் பிரியமானவர்களே, ரெண்டில் ஒன்றுதான். ஒன்று இயேசு அல்லது பிசாசு. இந்த நிஜத்தை நீங்கள் மறக்கக்கூடாது, மறுக்கவும் கூடாது. உங்களையும் என்னையும் பிடிக்கப் போகிறவர் ஒன்று இயேசுவாக இருப்பார், இல்லாவிட்டால் பிடிக்கப் போகிறவன் பிசாசாக இருப்பார். ரெண்டில் ஒன்றுதான் பிரியமானவர்களே, இயேசு அல்லது பிசாசு. ஆகினால் இந்த ரெண்டில் ஒன்றிலே கர்த்தர் உங்களை இயேசுவின் பக்கமாக கிருபையாக கொண்டு வந்திருக்கிறார் என்கிற நிச்சயத்தோடு நீங்கள் இந்த இடத்துல உட்கார்ந்திருப்பீர்கள் என்றால் கர்த்தர் மரண பரியந்தம் உங்களை காத்துக்கொள்வாராக, என்னை காத்துக்கொள்வாராக. விஸ்வவாணி ஊழியத்திலே உள்ள ஊழியர்களை மாத்திரமல்ல, முழு நேர ஊழியம் செய்யும் எல்லா போதகர்களையும் எல்லா ஊழியர்களையும் எல்லா ஊழியங்களையும் அவர் காத்துக்கொள்வாராக. ஒன்று இயேசு அல்லது பிசாசு, ஒன்று பரிசுத்த ஆவியானவர் அல்லது பொல்லாத ஆவிகள். எத்தனை பொல்லாத ஆவிகள் இந்த உலகத்தில் இருக்கிறது என்பதை நீங்கள் எண்ணி கூட பார்க்க முடியாது பிரியமானவர்களே. ஏராளமான பொல்லாத ஆவிகள் இந்த உலகத்தில் கிரியை செய்கின்றது. நமக்கு கண்ணுக்கு புலப்படுவது தென்னை மரங்கள், பனை மரங்கள், வாழை மரங்கள். ஆனால் நமக்கு கண்ணுக்கு புலப்படாத எத்தனையோ அந்தகார சக்திகள் எப்பொழுதும் இருக்கிறது பிரியமானவர்களே. நம்முடைய கண்ணுக்கு புலப்படுவது சிறந்த ஆடை அணிந்த, சிறந்த நகைகள் அணிந்த ஆண்களும் பெண்களும் பிரியமானவர்களே. ஆனால் அவர்களுக்குள் எத்தனை அந்தகார சக்திகள், எத்தனை பொல்லாத ஆவிகள் இருக்கிறது என்பது உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. கல்யாணங்களை பேசுகிறோம், பிள்ளைக்கு ஒரு நல்ல பையன் வேண்டும் என்கிறோம். ஒரு வருடம் கழித்த பிறகு ஏன் இந்த பையனை நம்முடைய பிள்ளைக்கு எடுத்தோம் என்கிறோம். உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களோடு இருக்கத்தக்கதாக, கர்த்தர் என்னோடு இருக்கத்தக்கதாக இந்த மாலை வேளையில நாம் இயேசுவை பற்றிக் கொள்வோம். இயேசு அல்லது பிசாசு, பரிசுத்த ஆவியானவர் அல்லது பொல்லாத ஆவிகள், ஆவிக்குரியவர்கள் அல்லது மாம்சத்தில் கொதிக்கிறவர்கள். கொஞ்சம் வந்தா போதும் ரத்தம் துடிச்சிரும், கோபம் வந்துரும், எரிச்சல் வந்துரும், வாயில கெட்ட வார்த்தைகள் வந்துரும், கேலியும் பரியாசமும் வந்துரும், மற்றவர்களை குற்றப்படுத்த ஆரம்பிச்சிருவோம், நாம நல்லவர்கள்னு சொல்ல ஆரம்பிச்சிருவோம். நாம் அந்த நிமிடங்களிலே மாம்சத்துக்கு உரியவர்களாக மாறுகிறோம். மனிதனுடைய மனப்பான்மை இன்னும் அதிகமாக கெடும்.
இன்னும் அதிகமாக கெடும். பிரியமானவர்களே, நீங்கள் இயேசுக்கு நேராக ஓடும் பொழுது இந்த உலகம் இன்னும் தீவிரமாக பிசாசுக்கு நேராக ஓடுகின்றது. பாவம் பெருகும் பொழுது நீங்கள் நினைத்து கொள்ளுங்கள் சோதோமை, நோவாவின் காலத்தை நினைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் நீங்கள் ஓடுங்கள், பின்னாலே பார்க்காதேங்கள், நேராக ஓடுங்கள், இயேசுவை நோக்கி ஓடுங்க, நித்திய ஜீவனை நோக்கி ஓடுங்க. ஒன்று, எல்லாம் இயேசுவே, இல்லாவிட்டால் எல்லாம் பிசாசுவே. ரெண்டில் ஒன்றுதான் பிரியமானவர்களே, வேறு ஒன்றுமே இல்லை. அதனாலே நாம் இந்த கூட்டத்திற்கு நாம் மிஷினரி ஊழியத்தை பற்றி பேச வந்திருக்கிறோம். ரொம்ப நல்லது. மிஷினரி ஊழியத்தை பற்றி எல்லாரும் பேச முடியும் பிரியமானவர்களே. சுவிசேஷ ஊழியத்திற்கு எல்லாரும் காசு கொடுக்க முடியும் கர்த்தாவே, இருதயத்தை கொடுக்க முடியாது பிரியமான, கண்ணீரை கொடுக்க முடியாது பிரியமானவர்களே. சுவிசேஷ ஊழியம் என்பது எல்லாருக்கும் உரிய ஊழியம் அல்ல பிரியமானவர்களே. இயேசுவை தங்களுடைய முதலாவதாகவும் நடுவானதாகவும் இறுதியானதாகவும் கொண்டவர்களுக்கு உரியது பிரியமானவர்களே. உங்கள் கண்களை கர்த்தர் திறந்திருப்பதற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பிரியமானவர்களே. உங்கள் கண்கள் இயேசுவை பார்க்கும் பொழுது இந்த உலகத்திற்காக துக்கப்படும் பிரியமானவர்களே. உங்கள் கண்கள் இயேசுவை சரியாக பார்க்கவில்லை என்றால் இந்த உலகம் உங்களுக்கு பிரகாசமாக தெரியும் பிரியமானவர்களே. ஆனால் கர்த்தர் எனக்கும் உங்களுக்கும் சரியான தெளிவை கொடுத்திருக்கிறார், சிறந்த தெளிவை கொடுத்திருக்கிறார். எதை குறித்து? பாவத்தை குறித்து. எதை குறித்து? பாவம் செய்யும் ஆத்மா சாகும் என்பதை குறித்து. அதனாலேதான் இந்த உலகத்துல இயேசுவின் மேல் கண் குத்தப்படாமல் மனிதர்கள் பாவத்திலிருந்து தப்ப முடியாது பிரியமானவர்களே. நல்லவர்களாக அநேகர் வாழ்ந்து பார்க்கிறார்கள் பிரியமானவர்களே. ஏதோ நான் கோயிலுக்கு போகிறேன், கோயிலுக்கு நல்ல காரியங்களை செய்கிறேன், ஒரு கோயிலில் நான் செக்ரட்டரியாக இருக்கிறேன், கோயிலில் நான் ட்ரெஷரராக இருக்கிறேன், நாங்கள் எங்கள் கோயிலை நாங்கள் புதுசு கட்ட போகிறோம், எங்கள் கோபுரத்தை உயரமாக கட்ட போகிறோம், அது எல்லாம் நல்லதுதான் பிரியமானவர்களே. ஆனால் என்னுடைய இருதயம் கட்டப்படவில்லை என்றால், நான் இன்னும் குடிகாரனாக இருப்பேன் என்றால், நான் இன்னும் புகைப்பிடிக்கிறவனாக இருப்பேன் என்றால், நான் இன்னும் துன்மார்க்கனாக இருப்பேன் என்றால், என்னுடைய இருதயத்தில் இன்னும் பாவங்கள் இருக்கும் என்றால், நான் எத்தனை என் கோயிலுக்கு செய்தாலும் ஒன்றுமில்லை பிரியமானவர்களே.
நம்முடைய இருதயம் அத்தனை முக்கியமானதாக கருதப்படுகின்றது பிரியமானவர்களே. அநேகர் மிஷினரி ஸ்தாபனங்களை இந்த நாட்களிலே எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அழைப்பு இல்லாமலே அநேகர் நாங்களும் மிஷின் ஃபீல்டு திறக்கப் போகிறோம் என்கிறார்கள். பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவியானவர் என்னையும் உங்களையும் ஆவியிலே, ஆத்மாவிலே, சரீரத்திலே, இந்த மூன்றிலேயும் மொத்தமாக அப்படியே நம்மை கவராமல் ஆத்ம ஆதாயம் என்பதே இல்லை பிரியமானவர்களே. சுவிசேஷ ஊழியம் என்பது ஒரு செல்லா காசு பிரியமானவர்களே. பாவத்தை குறித்து சரியான அறிவு உங்களுக்கு வேண்டும். பிசாசை குறித்து சரியான தெளிவு உங்களுக்கு வேண்டும். இது ரெண்டையும் நீங்கள் புரிந்து கொண்டீர்கள் என்றால் இயேசுவை புரிந்து கொள்வீர்கள், நானும் புரிந்து கொள்வேன். இதை ஒரு நேரம் புரிந்து அப்படியே மறந்து விடக்கூடிய ஒன்றல்ல. ஒவ்வொரு நிமிடமும் இதை புரிந்து கொண்டே இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் இது நினைவோடு எழும்ப வேண்டும். இயேசு போதும். பாவம் செய்யும் ஆத்மா சாகும், இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஆத்மா வாழும். இதற்கு ஒரு சிம்பிள் ஸ்டேட்மெண்ட்டை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இயேசு மன்னிக்கிறார். இயேசு மன்னிக்கிறார். இயேசு என்னை மன்னித்தார், இன்னும் மன்னிக்கிறார், இன்னும் மன்னிப்பார். இயேசு உங்களை மன்னித்தார், இன்றும் மன்னிக்கிறார், இன்னும் மன்னிப்பார். இதை விட்டு விடாதே, இதை விட்டு விடாதேங்கள். இயேசு மன்னிக்கிறார், என்னை மன்னிக்கிறார், உங்களை மன்னிக்கிறார். ஏனென்றால் அவருக்கு இயேசு என்று பேரிடுவாயாக. உங்களுக்கு தெரியும், மத்தேயு 1:21, அவருக்கு இயேசு என்று பேரிடுவாயாக, ஏனென்றால் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை மன்னிப்பார். அருமையானவர்களே, மன்னிப்பில் மிக சிறந்த மன்னிப்பு பாவ மன்னிப்பு. சந்தோஷத்தில் மிக சிறந்த சந்தோஷம் பாவ மன்னிப்பின் சந்தோஷம். அதனாலேதான் இந்த அற்புதமான கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றிய இந்த அறிவை எப்படியோ எப்படியோ என்னுடைய தகப்பனுடைய, என்னுடைய தாயினுடைய தகப்பன் ஒரு இந்து, என்னுடைய தாயினுடைய தகப்பன் எப்படியோ இந்த அறிவுக்குள் வந்து விட்டார். கோவில்பட்டியில ஒரு வியாபாரி, அவர் தன்னுடைய வியாபாரத்தை கடையை முடித்துவிட்டு வீட்டுக்கு வந்து கொண்டிருக்கிறார். அங்கே தெருவில் யாரோ ஒருவர் பிரசங்கம் பண்ணி தம்புரு அடித்து இந்த டேமரின் அடித்து அங்கே ஒருத்தர் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறார். ஒரு பெண் பிரியமானவர்களே, ஒரு பெண் கோயில்பட்டியிலே உள்ள ஒரு தெருவில். அதை தற்செயலாக என்னுடைய தாத்தா கேட்டு அவர் இருதயத்திலே ஆவியானவர் இயேசு வெளிப்படுத்தி அவருக்கு ஒரு மகளை கொடுத்து என்னை கொடுத்து உங்கள் முன்னாலே நிறுத்திருக்கிறார். இது கிருபை. இப்படி உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக கர்த்தர் தம்மை வெளிப்படுத்துகிறார் இயேசுவின் மூலமாக. தேவன் தம்மை வெளிப்படுத்துகிறார் இயேசுவின் மூலமாக. தேவன் ஜனங்களை திரட்டுகிறார் தம் பக்கமாக இயேசுவின் மூலமாக. காரணம் என்ன? இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை.